சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை ஒட்டியே இருக்கட்டும். உனது மனம், புது அகங்காரம் என மூன்றும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை என் குழந்தையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கடமைகளை செய்து வா. அது போதும் என் குழந்தையே. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் எந்த தவறும் இல்லை. உன்னிடம் எந்த தவறும் இல்லை எனில் எதிர்த்து பேசு. இல்லையேல் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை மறைத்து மறந்து மறுத்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து போறவர்களிடம் உன் திமிரை காட்டாதே. முடிந்தால் அவர்கள் ஏன் உனக்கு விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்று யோசித்து பார். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே மிக முக்கியம். என் அன்பு குழந்தையே, உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடங்களை கொண்டு உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் பொழுதுதான் வாழ்வு அர்த்தம் உள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்கள் ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறுகளில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஏனெனில் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று பயந்து ஒதுங்காமல் அதை தைரியமாக எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளை பிரச்சனைக்குள்ளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை தைரியமாக எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயல்களுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதால் இலக்கை அடைய முடியாமல் காரணம் ஆகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். என் அன்பு குழந்தையே, காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே, நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நம்முடைய வேலையில் எதுவாயினும் சரி, தெளிவும் ஈடுபாடும் இருந்தால், அதில் சுத்தம் இருந்தால் அந்த தெளிவே பலம். அந்த பலமே உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை ஏமாற்றியவர்கள்தான் கர்ம வினையை நிச்சயம் அவிழ்த்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்கள் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, எதை பற்றியும் கவலைப்படாதே. நடப்பவை யாவும் நல்லதுக்கே. ஆகவே நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.